இந்த lady ku ஒரு invisible குழந்தை பிறக்குது. கிட்டத்தட்ட 3.5 வருஷம் கழிச்சு தான் அது ஒரு பையனே அவங்களுக்கு தெரிய வருது. அந்த பையனுக்கு வில்லியம்னு பேர் வைக்கிறாங்க. அப்படியே வருஷம் கடந்து போகும். அப்போ திடீர்னு பக்கத்து வீட்டுக்கு ஒரு பொண்ணு குடி வந்திருப்பா. வில்லியமோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ யாரு வீட்டுக்கும் போகக்கூடாது, போனா அவங்க பயந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வில்லியம் அந்த பொண்ணு கிட்ட போவான். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணால வில்லியமை உணர முடியுது. வில்லியமும் அந்த பொண்ணு டெய்லி மீட் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு வில்லியம் ஒரு இன்விசிபிள்னு தெரியாது. கொஞ்ச நாள் அப்படியே போகுது. ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல இந்த பொண்ணு வில்லியம் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றா. இவளுக்கு ஐ சர்ஜரி பண்ண போறாங்கன்னு வில்லியம் கிட்ட சொல்லுவா. ஆனா வில்லியம் இந்த விஷயத்துல சந்தோஷமா இருக்க மாட்டான். ஒருவேளை அவளுக்கு கண்ணு தெரிஞ்சதுன்னா வில்லியமை விட்டுட்டு போயிருவான்னு பயந்துட்டு இருப்பான். அவ போனதுக்கு அப்புறம் வில்லியமுக்கு அவளோட நினப்பா இருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு திரும்பி வரா. இப்போ அவளுக்கு கண்ணு நல்லாவே தெரியுது. வந்த உடனே வில்லியம் எங்கன்னு சொல்லி தேடுறா. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு பாக்குற, வில்லியம்னு ஒரு ஆளே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நைட்டு நேரத்துல வில்லியம் அவளோட வீட்டுக்கு போய் அவளோட டைரியை படிச்சு பாக்குறான். அதுல வில்லியமை பத்தி நிறைய எழுதி வச்சிருக்கா. இன்னும் அந்த பொண்ணு வில்லியமை லவ் பண்றான்னு வில்லியமுக்கு தெரியுது. அதனால ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறான். நீ கண்ணை கட்டிட்டு வந்தா நான் உன் முன்னாடி வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதே மாதிரி வந்துருவான். ஆனா இந்த டைம் உண்மையை சொல்லிடுவான். அந்த போர்வையை எடுத்துட்டு பார்த்தா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இவ இது ஒரு மேஜிக்னு நினைச்சிட்டு இருப்பா. கையை கிட்ட கொண்டு போனா அவனோட முகத்தை தொட முடியுது. உடனே அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அடுத்த நாள் காலையில கண்ணை திறந்து பார்க்கும்போது வில்லியம் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பான். உனக்கு எனக்கு செட் ஆகாது, நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இவளும் கிளம்புறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி வில்லியம் கூட இருந்ததை நினைச்சு பாக்குறா. அதுக்கப்புறம் உடனே வில்லியமை தேடி வரா. கண்ணை மூடிட்டு அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு உணர ட்ரை பண்றா. பார்த்தா தண்ணியில குதிக்கிற சவுண்டு கேட்கும். இவளும் உடனே தண்ணியில குதிச்சிடுறா. அவனை காப்பாத்தினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைய